Praise the Lord. So இயேசு கிறிஸ்து வந்து விபச்சாரியை காப்பாற்றினார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த விபச்சாரம் செய்யும்போது அவளை கையும் களவுமாக பிடிச்சு அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது அப்படின்னு இயேசுகிட்ட கேட்கும் பொழுது, உன்னில் எவன் உத்தமனோ அவன் முதல் கல்லை எறி எரிய கடவ அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்படின்ட்டு அவர் தரையில் ஏதோ எழுதிட்டு இருக்கிறாரு. நிமிர்ந்து பார்க்கும்போது யாருமே இல்லை, அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்கிறா. அவங்களாம் போயிட்டாங்களா? சரி, நானும் முன்ன நியாயம் தீர்க்கலை, இனிமேல்ட்டு அந்த பாவத்தை செய்யாத போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். ஸோ இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பாதிரியார்கள் உலகம் முழுவதுமே விபச்சாரத்தில் மாட்டுறாங்க. ஸோ விபச்சாரம்னா என்ன? கள்ள தொடர்பு, அதில் மாட்டுறாங்க. அவர்களை ஏன் இயேசு காப்பாற்றலை? எவ்வளவு கொடுமையான தண்டனையை அனுபவிக்கிறாங்க. அப்போ அங்கே காப்பாற்றினார், ஏன் இங்கே காப்பாற்றலை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சிக்கணும். எல்லா மத புஸ்தகங்களுமே, பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதம், இது வந்து தீர்க்க தரிசன புத்தகங்கள். அதாவது நடக்க போவதை முன்கூட்டியே சொல்கிற புஸ்தகங்கள், வரலாற்று புஸ்தகங்கள் கிடையாது. ஒரு ஒரு சம்பவத்திலும் ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கும். அது அதில் அதில் நம்ம கவனம் கொடுக்கணும். ஸோ இங்கே என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்குது அப்படின்னா, எந்த காலகட்டத்தில் அது நடக்குது? நம்ம என்ன நினச்சிக்கிறோம், வரலாறு ரெண்டாயிரம் வருடம் முன்பு அது நடந்தது அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதேமாதிரி நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மனைவி ராமருடைய அப்பாவுக்கு, தசரதருக்கு. ஸோ ஆயிரம் மனைவி திருமணம் பண்ணுறது வந்து சாத்தியம் கிடையாது. ஆனால் மனம் அந்த மாதிரி பார்க்குற பெண்ணெல்லாம் மனைவியாக நினைக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் இப்போ வாழ்ந்துட்டுருக்குறோம். கள்ளத்தொடர்பு அந்தளவுக்கு அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயம்னா அது காலகட்டத்தை குறிக்கிறதுக்கான ஒரு குறியீடு தான் அது, ஆயிரம் மனைவிகள் கொண்ட தசரதன். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஒருவனுக்கு ஒருத்தியாக ஒருத்தரால் வாழ முடியுமா? அப்படி ராமர் வாழ்ந்து காட்டுறார் அப்படிங்கிற மெசேஜ். அதே மாதிரி தான் இங்கே இயேசு கிறிஸ்து வந்து அந்த விபச்சாரி கிட்ட பேசுகிறதாக சொல்லப்பட்ட அந்த சம்பவம் உண்மையில் எதை குறிக்குது அப்படின்னா, உங்களில் உத்தமன் முதல் கல்லை ஏறி எரிய கடவை அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ எல்லோரும் போயிடுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? யாருமே உத்தமன் இல்லை அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக அங்கே இங்கே உத்தமன்றது விபச்சாரம் பண்ணாதவன் யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அங்கே என்ன நடக்குது? விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவனே இன்னொருத்தர் விபச்சாரம் பண்ணும்போது கல்லால் எரியிற சம்பவம் நடக்குது. அது இப்போ தான் நடக்குது. ஸோ இன்றைய இப் இப்போத்த காலத்துக்கான விஷயம்தான் ராமாயணம், மகாபாரதம், குரான், பைபிள் எல்லாமே. அப்போ இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் இவங்க அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஓப்பனாகவே சொன்னார், இந்த மாதிரி இதை எதிர்த்து பேசக்கூடியவர் அவரை வந்து ஒரு விஷயத்தில் வந்து விமர்சனம் பண்ணும்போது, நான் என்ன நான் என்ன பாதிரியார்னு சொல்லிக்கிட்டேனா, பரிசுத்தவான்னு சொல்லிக்கிட்டேனா அப்படி சொல்கிறார். அப்படின்னா அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் தப்பு பண்ண தான்ப்பா செய்கிறேன், நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லையே, ஆனால் நான் கல்லால் அடிப்பேன். ஸோ அதை தான் இங்கே நடக்குது. அப்போ நிறைய பேர், நிறைய பிரபலங்கள், பாதிரியார்கள்லாம் மாற்றுறதை நம்ம ப வாரம் வாரம் ஒருத்தர் மாற்றுறதை நம்ம பார்க்குறோம் தமிழகத்திலே. ஸோ அப்போ எல்லாருமே இந்த விஷயத்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கல்லெறிகிற விஷயத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க, கல்லெறியக்கூடாதுன்னு இயேசு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த விபச்சாரியாக விபச்சாரின்னு சொல்லப்பட்டதே பாதிரியார்களைத்தான், பிரபலங்களைத்தான், சாமியார்களைத்தான். ஏன்னா அவங்கள தான் மக்கள் கல்லெறிவாங்க. சாதாரண மனிதனை பெருசாக யாரும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் அவன் பொண்டாட்டி வேணால் எதிர்ப்பான், சொந்தக்காரங்க எதிர்ப்பாங்க, அவ்வளோதான். ஸோ பிரபலங்களை தான் ஊரு கூடி அடிப்பாங்க. இப்போ நடக்கிற சம்பவம் அது. அதுதான் அந்த விஷயம். சரி, இப்போ அவர் சொன்னதுடைய அர்த்தம் என்ன? உத்தமனாக இருந்தால் கல்லேறின்றாரு, எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ எல்லோருமே விபச்சாரம் பண்ணுறவங்க. அப்போ விபச்சாரம் பண்ணுற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இந்த தண்டனை அப்படின்னா, ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி மாற்றுறது பெண்களே கிடையாது, ஆண்கள் தான் மாற்றுறாங்க இல்லையா? அங்கே ஆண்களை தான் அங்கே பெண் மாதிரி காட்டு. ஏன்னா விபச்சாரன்றது ஆண் பண்ணாலும் விபச்சாரம் தான், பெண் பண்ணாலும் விபச்சாரம் தான். ஸோ இங்கே மாற்றுறது எல்லாமே ஆண்கள் தான் இல்லையா? பெண்கள் பெருசாக மாற்றுற மாதிரி தெரியல. ஏன்னா பிரபலங்கள் பெண்கள் அப்படி காமத்துக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆண்கள் அளவுக்கு விழுந்து கிடக்க மாட்டாங்க. ஸோ ஆண்கள் தான் மாற்றுறது. ஸோ அங்கே விபச்சாரின்னு சொல்கிறதே அங்கே ஆண்களை தான் சொல்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கணும், அது சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். அப்போ அவங்க பண்ண தப்புக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? கல்லால் எறி கல்லால் அடிக்கணும், அடித்து சாவடிக்கணும். ஓகேவா? இங்கே சாவடிக்கிறதுன்றது அந்த வலி, வேதனை. கல்லால் அடிக்கிறதுனா கல்லால் அடிக்கிறது கிடையாது, இங்கே நடக்கிற விஷயம்தான் இல்லை. அதுவும் இப்போ சோஷியல் மீடியாலாம் வந்தப்புறம், இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது இல்லை. நியூஸ் பேப்பரில் வரும், ஒரு சின்ன கட்டமாக வரும். அது கிறிஸ்தவர்களுக்கே கூட தெரியாது. அந்த ஊர் மக்களுக்கு வேணும்னா தெரியுமே தவிர மற்றவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு பாதிரியார் மாட்டுறாங்கன்னா தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேரும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற இலங்கை அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அது வைரல் ஆகுது. வே வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க, வேறு நாட்டில் இருக்கிறவங்களாம் அவரை பற்றி வீடியோ போடுறாங்க, கல்லெறியப்படுறாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய தண்டனை இல்லை. எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு தண்டனையும் பயங்கரமாக கிடைக்குது. ஆனால் அப்படி கல்லெறிகிறவங்க எப்படி இருக்கிறாங்க? விபச்சாரம் பண்ணாமல் இருக்கிறாங்களா? ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்னு இயேசு சொல்கிறார். அப்போ எல்லாருமே அந்த விபச்சாரம் பண்ணுறாங்க. அப்போ அந்த விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? நீங்களே தான் சொல்கிறீங்க கல்லால் அடிக்கணும், அல்லது அடிக்கவே செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த தண்டனை கிடைக்கும். ஆல்ரெடி அதை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, போயிட்டீங்க. அதுதான் இயேசு சொல்கிறாங்க மெசேஜ். முத்தமன் கல்லால் ஏறினோடனே எல்லாம் போயிட்டாங்க. அப்போ அதில் ஒளிஞ்சிருக்கிற மெசேஜ் என்னென்னா, கல்லால் ஏறினோன்னு சொல்லிட்டு அதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா அப்படிங்கிறதான் பெருசாக எல்லோரும் பேசுவாங்க. குறிப்பாக அந்த பிரபலங்கள்லாம் மாட்டும்போது அதை சொல்கிறது உனக்கு தகுதி இருக்குதா பார்த்துக்கோ. அப்புறம் இன்னொரு விஷயம், நிர்வாணத்தை எதுக்கு வெளிக்காட்டுறன்ட்டு அது ஒரு கதை வரும். தந்தையுடைய நிர்வாணத்தை ஒரு சகோதரன் வெளிப்படுத்துவான், மற்ற சகோதரர்கள் அதை மூடுவாங்க. ஸோ இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அந்த மெசேஜும் இருக்குது இல்லை, மற்றவர்கள் குறைய பார்க்காதன்றது மெசேஜ் இருக்குது. அதுக்கு அர்த்தம் தப்பு பண்ணுன்றது அர்த்தம் கிடையாது. குறைய பார்க்குறதும் ஒரு தப்பு. ஆனால் இருக்கிறதுல நம்பர் ஒன் தப்பாக இருக்கிறது விபச்சாரம் தான் எல்லா மதத்துலையுமே. அதுக்கு தான் கடுமையான தண்டனை. அப்போ அதே தப்பு நீ பண்ணிட்டு இருக்கிற, நீ ஃபேமஸ் ஆகலைன்ற ஒரே காரணத்துக்காக உனக்கு தண்டனை கிடைக்காம போகாது. ஏன்னா நீ எப்போ ஃபேமஸ் ஆவன்னு தெரியாது. இப்போ நீ விழுந்து கிடக்கலாம், நாளைக்கு ஒரு நாள் ஃபேமஸ் ஆகும்போது உனக்கு இப்போ பண்ணுற பாவம் வந்து முன்னாடி வந்து நிற்கும். நிறைய பிரபலங்களுக்கு அந்த மாதிரிலாம் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ அதிலிருந்து நீ விலகலைன்னா அது ஒரு பாவக்குடம் நிரம்புறதுன்னு இந்து மதத்தில் வரும். பாவம் செஞ்சோடனே தண்டனை கிடைக்காது. திரும்ப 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 அந்த பாவம் செய்ய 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 ஒரு அந்த பாவத்துடைய அளவு ஒரு ஒரு த்ரெஷோல்டு இருக்கும். அதை கிராஸ் பண்ணும்போது டக்குன்னு சின்ன பாவம் செஞ்சாலும் மாட்டிக்குவீங்க. ஸோ அது ஒரு காரணம் நிறைய பேர் மாட்டுறதுக்கு. அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது, ஆ நம்ம தான் தப்பிச்சிட்டோமே. அப்போ அந்த தப்பிச்சது மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும்.
அப்போ தப்பு பண்ணுவாங்க, ஆனால் ஒரு நாள் மாட்டிக்குவாங்க. மாட்டினதுக்கப்புறம் ரொம்ப கொடுமையாக இருக்கும், நரக வேதனையாக இருக்கும். ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லாகவே நம்மளை அந்த கண்ணோட்டத்திலேயே மக்கள் பார்ப்பாங்க அப்படின்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அது உண்மையும் கூட இல்லையா? பிரபலங்கள் பாதிரியார்களை விட்டுருங்க, ஜென்ரலாக சினிமா ப்ராப்ளமே அது மாதிரி மாட்டுனா அந்த அவங்கள எத்தனை வருடம் கழித்து பார்த்தாலும் அதுதானே ஞாபகம் வருது. ஸோ அதுதான் மிகப்பெரிய தண்டனை. ஸோ சொந்தக்காரங்க முகத்தில் முழிக்க முடியாது, அவங்க சர்ச்சைக்கு அவங்க போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது, வேலைக்கு போக முடியாது. அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் வேறு அவமானம், அவங்க மனைவிக்கு அவமானம், இந்த மாதிரி நிறைய தண்டனை கிடைக்குது. ஸோ அதே ஸோ அவ்வளோ தண்டனை கிடைக்குதுன்னா ஓகே, அவங்க பிரபலமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு தண்டனைன்னா, பிரபலம் இல்லாட்டினாலும் அவனுக்கும் குடும்பம் இருக்குது இல்லை. ஏன்னா முதல்ல வந்து அவங்க கான்டாக்டில் வர்றவங்க மூலமாக தான் தண்டனை கிடைக்க போகுது. ஸோ அப்போ அந்த கான்டாக்டில் உள்ளவங்க எல்லாம் அவங்கள பார்க்குற விதம் இதெல்லாம் அதே வலி கொடுக்கும், குறைஞ்சிடாது ஒன்றும் வலி. ஆனால் அதுக்கு முன்னாடி உன் மனசை மாற்றிக்கோ, இன்னும் பாவக்கூடம் நிரம்பல, அதனால் நீ தப்பிச்சு இருக்கிற. இப்போ உன்னுடைய குணத்தை மாற்றிக்கோ, மனம் திரும்பிடு, இல்லைன்னா நீ மாட்டிக்குவ. எப்படி மாட்டுவ? உன் வாயாலேயே என்ன இந்த பாவத்துக்கு தண்டனைன்னு நீ இன்னொருத்தனுக்கு சொன்னியோ அதையே வைத்து உனக்கும் நியாயம் தீர்க்கப்படும். அதான் உன் கையே உனக்கு எதிராக சாட்சி சொல்லும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கும். இன்றைக்கி வந்து உலகத்தில் நிறைய, அதாவது இந்த மாதிரி அதை எதிர்த்து பேசுகிறவங்க மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே உலகம் ஃபுல்லாக இந்த மாதிரி நியூஸ் வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லா துறைகளிலும் அவங்க மாற்றுறதையும் பார்க்குறோம். ரொம்ப கொடூரமான தண்டனை அனுபவிக்கிறது, கொலை செய்யப்படுறது, சிலர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எல்லாமே பார்க்குறோம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து இன்னொருத்தர் கூட போயிடுறாங்க. அப்போ அவங்க பையன் வந்து கல்யாணம் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கல்யாணம் பண்ண பண்ணுறதுக்கு அம்மாவை கூப்பிட்றான், அப்பாவும் வர்றாரு. வந்துட்டு நான் இனிமேல்ட்டு உன் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. வந்துட்டு கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆன உடனே மறுபடியும் யார் கூட இருந்தாங்களோ அவங்கக்கிட்டே போயிடுறாங்க. இது பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அசிங்கமாக பேசுகிறது அவனுக்கு சர்ருன்னு கோபத்தை தூண்டிடுச்சு. போய் கொலை பண்ணிட்டான் சரமாரியாக. அவங்க கறிக்கடை வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன், கொலை பண்ணிட்டான். இதில் ஒரு பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? அவங்க எத்தனையோ வருஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இப்போ மட்டும் அவனுக்கு ஏன் கோபம் வருது? கல்யாணம் ஆச்சு, காமத்தில் விழுந்தான். காமத்தில் வந்தோடனே ஆத்மா சக்தியை இழக்கும், புத்தி வேலை செய்யாது, ஒரு மயக்க நிலைக்கு போயிடும். நிறைய சொத்து பிரச்சனை எல்லாமே திருமணத்துக்கு பிறகு தானே வருது, குடும்ப பிரச்சனை எல்லாமே.
ஏன்னா எல்லா பலகீனங்களும் பல மடங்கு அதிகமாகும் நீங்கள் ஒரு ஒரு முறையும் காமத்தில் ஈடுபடும்போது. மனதளவில் இருந்தாலுமே கூட ஈடுபடவே செய்கிறீங்கன்னா இன்னும் பயங்கரமாக புத்தியின் சக்தியை குறைச்சிடும். அது அப்படி குறைக்குதுன்றது கூட உங்களுக்கு தெரியாது. கோபம் பயங்கரமாக வரும். ஸோ இவ்வளோ பெரிய நல்ல பாம்பை விட மோசமான விஷம் இந்த காமம் அப்படின்னு தெரிந்தும் ஏன் அதில் விழறீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ உலகத்தில் நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்குறது எதுக்குன்னா, இதே தப்பு தான் நீயும் பண்ணிகிட்டு இருக்கிற, இப்படியே நீ வந்து தப்பிச்சிட முடியாது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அதுக்கு முன்னாடி உன்னுடைய குணத்தை மாற்றிக்கோ. அந்த டைம் கேப்பு கொடுக்குறாரு இல்லையா, அதுதான் கடவுளுடைய கருணை. கடவுள் கருணை கொடுக்காம கிடையாது. இப்போ இயேசு வந்து அந்த விபச்சாரியை தப்பிக்க விட்டுட்டாருன்றதுனால அந்த விபச்சாரி எப்பவுமே தப்பிச்சிட மாட்டான். மனம் திரும்புன்னு சொன்னார் இல்லையா, இனி பண்ணாதுன்னு சொன்னார் இல்லையா, பண்ணா மாட்டிக்குவான். இதை விட பயங்கரமாக. அங்கே விபச்சாரின்றது விபச்சாரம் பண்ணுறவங்க கிடையாது, பிரபலங்கள் எல்லாமே எல்லாருமே குறிக்கும். விபச்சார சந்ததியினரேன்னு சொல்கிறார், காமத்தில் மூழ்கி கிடப்பவர்களேன்ட்டு. அது எல்லாமே இப்போத்தைய நேரம் தான், அப்போத்தைய நேரம் கிடையாது. மற்றபடி இயேசு வந்தார், கிறிஸ்தவ மதத்திற்கான ஞானத்தை கொடுத்தார். மற்றபடி அந்த கதையாக வடிக்கப்பட்டதெல்லாம் இப்போத்தைய சம்பவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இது இது எல்லா மதத்துக்குமே பொருந்தும். எல்லா மதத்துலையுமே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி விபச்சாரத்துலலாம் விழும்பொழுது கடவுள் நம்மை பலகீனமாகவே படைத்து விட்டார்னு தான் போட்டிருக்குது அப்படின்னு தன்னை சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பாவம் செய்கிறதுக்கான சாக்கு போக்கும் எல்லா மதத்துலையுமே இருக்கும், தேடிக்கலாம், எதை வேணாலும் தேடிக்கலாம், அது பைபிள்லே இருக்கும். உங்களுடைய இச்சைகளுக்கு ஏற்ப தீர்க்க ச தீர்க்கதரிசிகளுடைய விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்ட்டு. ஸோ அதெல்லாம் கலந்து தான் இருக்கும். ஸோ இப்போ எப்படி காமத்துலேருந்து வெளியில் வர்றது? நீங்கள் அதில் ஒன்று போட்டிருக்குதுன்ட்டு நீங்கள் தப்பு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தண்டனை கிடைக்கும்போது அதுவுமே அதில் போட்டிருக்குதே. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். சரி, அதுலேருந்து எப்படி வெளில வர்றது? ஏன் வெளில வரணும்? குழந்தைகள் மாதிரி பரிசுத்தம் இல்லாமல் உங்களால் சொர்க்கத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாதுன்னு இயேசு சொல்லுவார். அதுக்காக தான் தூய்மை ஆகிறது. இங்கே தூய்மை ஆகிறது, விபச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் மனைவி இல்லாமல் கணவன் இல்லாமல் வேறு ஆண் அல்லது பெண்ணிடம் அப்படி கிடையாது. உங்கள் மனைவியோட காமத்தில் ஈடுபட்டாலே அது விபச்சாரம் தான். ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே விபச்சாரம்னர், மனைவியை தவறுன்னு சொல்லலை. ஆனால் யோ இது வரைக்கும் அது அது வந்து உலகியல் நடைமுறை தான். அதனால் இது வரைக்கும் இருந்தது எதுவுமே தப்பு சொல்லலை. ஆனால் இப்போ அது தப்பாயிடுது. ஏன்னா இப்போ இந்த மாதிரி பிரபலங்கள் அல்லது யாரை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், இந்த மாதிரி கள்ளத்தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க விழுறதுக்கு முக்கியமான காரணம் மனைவி தான். அது தெரியுமா உங்களுக்கு? அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அதுலேருந்து வெளியில் வர எப்படி ஒரு லவ்வில் வந்து நிறைய பிரச்சனை வருமோ, கள்ளத்தொடர்பில் அதை விட அதிகமாக வரும். ஏன்னா இன்னொருத்தர் கூட வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போ எவ்வளோ ஈகோ பொறாமையெல்லாம் வரும்னு யோசிச்சு பாருங்கள். வரும், விலகணும்னு நினைப்பாங்க. ஆனால் மனைவியோடு அவன் காமத்தில் ஈடுபடும் போது தானாகவே அந்த கள்ளத்தொடர்பில் இருந்த பொண்ணு தான் ஞாபகம் வரும். ஏன்னா அந்த காமத்தின் உணர்வு, அந்த சுகம் எல்லாம் அவனுக்கு யார் காமத்து எப்போவுமே கள்ளத்தொடர்பில் வந்து ஒரு மயக்கம் இருக்கும். ஏன்னா கிடைக்க போகிறது கிடையாது இல்லையா? கடைசி வரைக்கும் அது எங்கேயோ தான் இருக்குது. எட்டா கணிக்கு எப்போவுமே ஒரு டிமாண்ட் இருக்கும் தானே. ஸோ அப்போ அவங்களுடைய நினைவு அது ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ உங்கள் கணவன் மாறணுன்னா காமத்தை விட்டுருங்க. ஐயோ விட்டா அவன் ஓடி போயிட்டானா, நீங்கள் காமத்தில் ஈடுபடுறதுனால தான் அவன் போகிறான். ஆனால் இந்த ரகசியம் தெரியல பார்த்தீங்களா? அதான் மனித வழி. சரி, இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு விடணும்னா எப்படி விடுறது காமத்தை? அது வந்து இயற்கை அப்படிலாம் சயின்ஸ் சொல்லிகிட்டு இருக்குது இல்லையா? அதை நம்பிட்டு இருக்கிறாங்க மக்கள். அது தப்புன்னு யாருமே சொன்னதில்லை. இயேசு சொல்லியிருக்கிறாரு. பட் அதையும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அதிலேருந்து விடுபடுறதுக்கான வழி சொல்கிறதுக்கு தான் கடவுள் இறுதியில் வரார். பிதா வருவது பிதாவுக்கு மட்டுமே தெரியும்னு இயேசு சொன்னார் இல்லையா? ஸோ அவரே வந்து சொன்னால் தான் தெரியும். இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தின் கடைசி நூறு வருடம் இறைவன் வரார். அவர் வந்துட்டாலே டைம் வந்துடுச்சின்னு புரிஞ்சிக்கலாம். எதுக்கு வரார் அப்படின்னா, இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். நரகம் முடிந்து மீண்டும் சொர்க்கம் ஆக போகிற நேரத்தில் அந்த சொர்க்கத்துக்கு நம்மை தகுதிப்படுத்த வர்றார். சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இருக்காது. அதனால் காமத்தை விடுவதற்கான மிகப்பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். ஸோ அதோடைய நினைவாக தான் இயேசுடைய கதாபாத்திரம் காமம் இல்லாமல் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. அங்கே எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இந்து கதைகள், புராண கதைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே அந்த மந்திரத்தினால பிறந்தாங்க, இந்த மாதிரியே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கே உள்ள ரகசியம் என்னென்னா காமத்தினால பிறக்கலை அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவன் சொல்கிறாரு, காமம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஆணுக்கு பெண்ணை பார்த்தா காமம் வருது, பெண்ணுக்கு ஆணை பார்த்தா காமம் வருது. ஓரின சேர்க்கையாக இருந்தால் ஆணுக்கு ஆணை பார்த்தா வருது, பெண்ணுக்கு பெண்ணை பார்த்தா வருது. ஆனால் எப்படியா இருந்தாலும் உடம்பு பார்த்தா தான் வருது இல்லையா? கடவுள் சொல்கிறார், உடம்பை பார்க்காத, ஆத்மாவையே பாரு. ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, உயிர் தான். அதனால தான் இந்துக்கள் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கமாக இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் பண்ணுது அப்படின்ற உணர்வுலேயே தான் இயல்பாகவே சொர்க்கத்தில் இருப்பாங்க. அதை மறக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு உடல் உணர்வில் வராங்க, புலனின்பத்தில் விழறாங்க, காமத்திலையும் விழறாங்க. ஸோ இப்போ அந்த காமம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும். முதல்ல அப்படியே அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும், குரல் இனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும், டிஸ்டர்ப் ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மயங்கிறது, பார்க்குறது, அதுக்கப்புறம் படிப்படியாக போய் கள்ள தொடர்பு, விபச்சாரம், கற்பழிப்பு, குழந்தைங்க, பாட்டி, இன்றைக்கி வருது இல்லையா தினம் தினம் நியூஸு, அந்த ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு போய்டும். இன்னும் மோசமாக போகும். சொந்த சகோதரனோட, சகோதரியோட, தாயோட, மகளோட எல்லாமே மைண்டு டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு இப்பயே. மகள் வயது ஒரு பெண்ணை பார்த்து ஈர்ப்பு வருதுன்னா மகளோட ஈர்ப்பு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஸோ இதெல்லாம் நடக்கும். அந்த லோத்து கதை வருது இல்லையா, எல்லாமே இப்போத்தைய விஷயம்தான். எப்போவோ நடந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதோட எச்சரிக்கை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. அது நடந்த விஷயம் கிடையாது. நம்ம மனம் திருந்தறதுக்காக கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை அது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி வெளியில் வர்றது, தப்புன்னு தெரியுது, தண்டனை கிடைக்குதுன்னு தெரியுது, எப்படி வெளியில் வர்றது? இறைவன் சொல்கிறார், உங்களை ஆத்மான்னு ஒன்று வந்து என்னை நினைவு செய்யுங்க. கடவுள் செம்பொன்னிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சிவன்னு இந்துக்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான், மதத்திற்கு ஒரு கடவுள் கிடையாது இல்லையா? சரி, அப்போ அவ அவர் அவர் இப்போ தான் வந்து சொல்கிறார், அவர் பிறக்கிறது கிடையாது, அதனால் அவருக்கு உடம்பு கிடையாது. ஸோ இந்து மதத்தில் கூட லிங்கம் வந்து நட்சத்திரம் மாதிரி இருக்கிறத ஒரு முட்டை வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க. கீழ்ப்பாதி வந்து அவர் ஒரு வயோதிகர் உடலில் வந்து பேசுகிறார். அவருடைய வாய் தான் கீழே இருக்குது. அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஸோ பிரம்மாவுடைய வாய் வழியாக இறைவனுடைய ஞானம் கிடைக்குது. அது பேர் கோமுகின்னுவாங்க. கோமுகினா பசுவின் வாய். சரி, இப்போ என்ன பண்ணணும்னா ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும், இடைவிடாமல், முடிஞ்ச அளவுக்கு. அடிக்கடி மறந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நான் ஆத்மா சொர்க்கத்தில் ஆணாக பெண்ணாக பிறந்தேன்னா இப்பயும் ஆணாக பெண்ணாக பிறந்த மாறி மாறி தான் பிறக்கிறேன். ஆனால் சொர்க்கத்தில் தூய்மையாக இருந்தேன்னா இப்போ தூய்மையாக இழந்ததுக்கு காரணம் ஆத்மா சக்தி இழந்துச்சு. இப்போ சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் இறைவனை நினைக்கிறோம். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அவரை நினைக்கணும், இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும். கேட்டதை நாள் முழுவதும் அசை போட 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 ஆத்மா பலமாகும். வெளி உலக விஷயத்தில் ஈர்க்கப்படாமல் இருப்பீங்க. வெளி உலக விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு பார்க்கறது, கேட்கறது, யோசிக்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ அவ்வளோ ஜ இப்போ கொரோனாலேருந்து தப்பிக்கிறதுக்கே குவாரண்டைன் ஒன்று வைக்கிறோம்ல, விலகி இருக்கிறோம்ல. இது அதை விட கடுமையான வியாதி. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக இருக்குது இந்த வியாதி. சொர்க்கத்தில் அது கிடையாது. காமம்னா என்னன்னு தெரியாது. ஸோ அப்படி காமமே இல்லாமல் தான் அங்கே இருக்கிற எல்லோரும் பிறக்கிறாங்க. அதனால தான் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் தேவதைகள்னு இந்துக்களும் வழிபடுறாங்க, கடவுளுக்கு ஈக்குவலாக தூய்மையாக இருந்ததுனால. நாம் அப்படி இருந்தோம். மீண்டும் அந்த மாதிரி ஆக்கிறதுக்கு தான் இறைவன் வந்திருக்கார். ஸோ அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும், இறைவன் கொடுக்குற ஞானத்தையும் கேட்கணும். அப்படியே அவங்கவுங்க அந்தந்த மதத்தில் பைபிளில் நிறைய கதைகள், யோசேப்பு கதை, இது மாதிரி நிறைய இருக்குது இல்லையா? அதை அதை அசை போடணும். அதில் உள்ள செய்தி என்ன எடுக்கணும். கோ சர்ச்சில் பாதிரியார்கள் சொல்கிறதுல ஒரு மெசேஜ் இருக்கும், அதுவும் உண்மை தான். பட் அதுக்கும் கீழே இன்னும் நிறைய மெசேஜ் இருக்கும். ஸோ அதை முடிந்த அளவுக்கு நாமளும் இந்த பைபிள் சேனலில் போடுறோம், குரான் சேனல்லையும் போடுறோம். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுனால பாருங்கள், அப்படி இல்லைன்னா பைபிள் மட்டும் கூட பாருங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.